ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் மக்கள் பசுமை இயக்கம் பாலாஜி. இன்றைக்கி எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை நான் உங்ககிட்ட உங்க ஷேர் பண்ணிக்கிறேன். அது கூடவே ஒரு கதையும் இருக்குது. அது என்னென்னா, டெய்லியும் ஒரு ஐம்பது ஜிப்பிங் விளாடலாம். ஜிப்பிங் அந்த குதித்து விளையாடும் போது நம்ம ஹார்ட்டுக்கு ரொம்ப பலம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, ஹார்ட்டோடைய சர்க்குலேஷன் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க சஜஷன் சொல்லியிருந்தாங்க. அதை உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். இன்றைக்கி இன்னொரு விஷயம் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி ஒரு நாடு இருக்குது. அந்த நாட்டில் குருகுல கல்வி அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. அங்கே ஒரு முனிவர் வந்து எல்லாருக்கும் அந்த குருகுல கல்வி சாலை மாதிரி சொல்லித்தராரு. அப்போ அங்கே பெரிய பெரிய மந்திரிகளோட பிள்ளைங்க, ராஜாவோட பிள்ளைங்க, அந்த மாதிரி அவர்கிட்ட போய் படித்தா எல்லாருமே நல்ல ஒரு நிலைமைக்கு வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கான்ஃபிடென்ட்டு அங்கே எல்லாருக்கும் இருக்குது. ஏன்னா அந்த மாதிரி நடந்திருக்கு. அதனால் அந்த குருகுல கல்விக்கு எல்லாருமே அனுப்பி விடுறாங்க. அப்போ அனுப்பும்போது அங்கே ஒரு பத்து பதினஞ்சு பிள்ளைங்க படிக்குது. அந்த கூடவே இன்னும் ஒரு அஞ்சு பிள்ளைங்களும் வந்து இந்த மாதிரி அரசு பிள்ளைகள் எல்லாமே வந்து படிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஒரு இருபது பேர் படிக்கிறாங்க. இவர் ஒரு வருஷத்துக்கு ஒரு டைம் வந்து அங்கே இருக்கிற அந்த இருபது பேரையும் யார் யாரெல்லாம் நல்லா தேர்ச்சி பெற்றிருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு சோதனை டெஸ்ட் வச்சு அனுப்பி விடுவார் வீட்டுக்கு. இப்படி இந்த ஒரு வருஷம் கடந்ததுக்கப்புறம் அதில் வந்து ஒரு மா ராஜாவோடைய பிள்ளையும் இருக்கார். அதில் எல்லாரும் ஒரு பத்தொம்போது பேர் வந்து அவருடைய டெஸ்ட்டில் பாஸ் ஆகிட்டு வெளியே போயிட்டாங்க. அங்கே ஒருத்தர் மட்டும் பாஸ் ஆகலை, அவர் மட்டும் உள்ளே இருக்கார். அது யாருன்னு உங்களுக்கே தெரியும். ஏன்னா ராஜாவோட பிள்ளை மட்டும் அங்கே உள்ளேயே இருக்கார். ராஜா உடனே பார்க்குறாரு, என்னடா இது, நம்ம வீட்டு பிள்ளை இன்னும் போனது காணோமே. ஏன்னா அவருக்கு வந்து வேலை நிறையா இருக்குது. அவர்கிட்ட நம்ம இந்த நாட்டோட பொறுப்பு ஒப்படைச்சிட்டு நம்ம இன்னும் வேறு ஏதாவது வேலையை பார்க்கலாம் அப்படின்னு நாம் நினச்சோம். ஆனால் இங்கே வேறு மாதிரி இருக்குது, டைம் வயசாகிக்கிட்டே போகுது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மன்னன் வந்து பிள்ளையை பார்க்க அந்த குருகுலத்துக்கு வராரு. அந்த குருகுலத்துக்கு வரும்போது அங்கே வந்து பார்க்கும்போது இந்த பையன் வந்து அங்கே இருக்கிற அந்த மாட்டு தொழுவம் ஒன்று இருக்குது. அந்த மாட்டுக்கிட்ட இருக்கிற அந்த சாணி, குப்பை, தொடப்பத்தை எடுத்து பெருக்கிட்டு இருக்காரு. அங்கே இருக்கிற சத் ச சரகுலாம் கூட்டிக்கிட்டு இருக்காரு. இதை கூட்ட சொன்னது யாருன்னா அந்த குருகுல இந்த கல்வி சாலை நடத்துகிறாருலே அந்த முனிவர், அந்த பேர் பேர் பேரறிஞர், அந்த அவர் தான் பேர் பெருக்கு சொல்லியிருக்காரு. இதை பார்த்தது ராஜாவுக்கு ஒரே அதிர்ச்சி. ஐயோ என்னடா இது, நம்ம பிள்ளை இந்த அளவுக்குலாம் இறங்கி வேலை செய்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு அந்த முனிவர்கிட்ட கேட்குறாரு, என்னங்க ஐயா, நான் தான் அந்த நாட்டுடைய அரசன் தெரியும், சொல்லுங்க அப்படின்னு அவர் கேட்க, என் பிள்ளைய இப்படிலாம் கஷ்டப்படுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு அந்த பையன்கிட்ட கேட்டுட்டு, நீங்கள் கேட்டப்பில்லை, நீங்கள் போயிட்டு உங்கள் பிள்ளைய ஃபஸ்ட்டு பார்த்து வாங்க அப்படின்னு சொன்னோடனே கிட்ட போயிட்டு பிள்ளைகிட்ட கேட்குறாரு, என்னப்பா நீ போய் இந்த வேலையெல்லாம் செய்கிற? அப்பா வீடு வேற, நான் அங்கே என்ன வேணா இருக்கலாம், என்னோடய தகுதி எப்படி வேணா இருக்கலாம், ஆனால் இங்கே வந்து அவருக்கு நான் குருவுக்கு கொடுக்குற மரியாதை, அவர் சொல்கிற வேலையை நான் செய்யணும், அதுதானே நல்லது அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து ஒரு பக்குவம் அடைகிறார்.
இப்போ அந்த முனிவர் வந்து அந்த ராஜா கிட்ட சொல்கிறாரு, பார்த்தீங்களா ஐயா, இப்போதான் உங்கள் பையனுக்கு ஒரு தகுதி வந்திருக்கு, பக்குவம் வந்திருக்கு. நான் என்னதான் ஒரு பெரிய ஆளாக இருந்தாலும் அந்த நாம் சொல்கிற வேலையை, அதாவது பெரியவங்க சொல்கிற வேலையை ஏற்று நடந்தக்கூடிய ஒரு பக்குவம் வந்திருக்கு. இதுக்கப்புறம் இவர் வந்து பொழைச்சிப்பார், இவரை நம்பி நீங்கள் எந்த வேலையை வேணால் கொடுக்கலாம் அப்படின்னு சொன்ன உடனே அந்த ராஜா வந்து முனிவரை பற்றி நல்லாவே தெரிஞ்சுக்கிட்டார். அப்போது இந்த குருசாலையில் அவர்கிட்ட படித்ததுக்கான ஒரு அர்த்தம் இருக்குது. இத்தனை பேர் சொல்லும் போது அந்த நம்பிக்கையும் அந்த இடத்துல பூர்த்தி ஆகியிருக்கு. இதுலேருந்து நாம் என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, ஒரு விஷயம் கற்றுக்க போகிறோன்னா அந்த இடத்துல எந்த ஒரு நெளிவு சுழிவு இருந்தாலும் அதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். வேலையிலையும் சரி, ஒரு படிப்புலையும் சரி, நமக்கு சொல்லிக் கொடுக்குற ஆசிரியர் மேலே ஒரு மரியாதையும் அவங்க சொல்கிற வேலையும் செய்யணும். நான் என்ன செய்யணும், நான் தான் பெரியவன், நீ நான் தான் சின்னவன்ற ஒரு பாகுபாடு இருக்கக்கூடாது என்ற விஷயத்தை தான் நம்ம இந்த இடத்துல சொல்கிறோம். இதுவே இதே மாதிரி நான் இன்னொரு விஷயம் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். மக்கள் பசுமை இயக்கத்தில் வருகின்ற மூணாம் தேதி வந்து எங்களுடைய மா மாநில தலைவரோட பிறந்த நாள் இருக்குது. அப்போது வந்து நாங்கள் ஒரு சிலருக்கெல்லாம் நாங்கள் மரக்கன்றுகள் கொடுத்து அவருடைய பிறந்த நாளை கொண்டாட இருக்கோம். உங்களுக்கு யாராவது யாருக்காவது ஐடியா இருந்ததுன்னா நீங்கள் வந்து மரக்கன்றுகள் வாங்கவோ வாங்கி கொடுக்கவும் செய்யலாம். அப்படி இல்லையா உங்களால் முடிஞ்ச உதவியும் செய்யலாம். இது வந்து எங்கள் ம மக்கள் பசுமை இயக்கத்தின் சார்பாக நான் உங்ககிட்ட ஒரு கேட்குற ஒரு ஒரு விஷயம், அவ்வளோதான். மற்றபடி நீங்கள் தப்பாக நினைக்க வேணாம். மக்கள் பசுமை இயக்கம் எல்லா இடத்துலையும் எங்களுடைய மரங்கள் நடணும், மக்களுக்கு ஒரு மூச்சு காற்று கிடைக்கணும், நம்ம பின்னாடி விட்டுட்டு போகிற சந்ததிக்கு இது ஒரு நல்ல விஷயமா இருக்கணும்னு சொல்லி இன்னைக்கு விடைபெறுறேன். மீண்டும் உங்களோடு இணைந்திருப்பேன். நான் உங்கள் மக்கள் பசுமை இயக்கம் பாலாஜி. நன்றி, வணக்கம்.